அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல போகி பண்டிகை எந்த நாள்ல வருதுங்கிற தகவலை. போகி பண்டிகை அப்படின்னாவே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும்னா அது வந்து வீட்டுக்கு உள்ள இருக்கிற பொருட்கள், அதாவது பழைய பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டு எரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அதையும் செய்துட்டு வீட்டையும் சுத்தம் பண்ணிட்டு நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய பழைய பழக்கங்கள், ஒழுக்கக்கேடான எண்ணங்கள், மற்றவங்க யாராவது பிற மனிதர்களிடம் வந்து நாம ஏதாவது தவறா பேசியிருந்தாலோ அது போன்ற தீய குணங்களை எல்லாம் கூட ஒழித்து புதிய எண்ணங்களை நம்முள் படர விடணும் அப்படிங்கிறத கூட இந்த போகி உணர்த்துது அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த போகி பண்டிகையில வீட்டை சுத்தம் பண்றதோட மட்டுமில்லாம நம்முடைய மனதையும் நம்ம சுத்தம் பண்ணிக்கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி, மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று போகி பண்டிகை வருகிறது. இந்த போகி பண்டிகை தினத்துல தான், அதாவது ஜனவரி பதிமூணாம் தேதி தான் ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை விரதமும் இருக்கு. அதற்குண்டான பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.